ஊராட்சி செயலர் போஸ்டிங் எல்லோரும் அப்ளை பண்ணி முடிச்சிருப்பீங்க, எல்லோரும் கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணியிருப்பேன். கால் லெட்டரில் நிறைய பேர் எரர் ப்ராப்ளம் சொன்னீங்க. எல்லாமே இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து நோ ரெக்கார்டு ஃபவுண்டுன்னு சொல்லி நிறைய பேத்துக்கு வந்துச்சு. நீங்கள் இப்போ போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நோ ரெக்கார்டு ஃபவுண்டு வராது. நேற்று வரைக்கும் அப்படி வந்துட்டு இருந்துச்சுங்க. இன்றைக்கி மார்னிங்லேருந்தே நோ ரெக்கார்டு ஃபவுண்டு யாருக்குமே வரல. உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் நீங்களே பார்த்துக்கலாம், நீங்கள் செலக்டாக இல்லையான்னு சொல்லி. மேக்ஸிமம் செலக்டடான கேண்டிடேட்டெல்லாம் ஃபோர் எயிட்டி ப்ளஸ் டிஸ்ட்ரிக்டை பொறுத்துங்க, அது ப்ளஸ் கம்யூனிட்டி பொறுத்து மேக்ஸிமம் அவ்வளோ ஸ்கோர் வச்சு அவ்வளோ ஸ்கோர் இருந்தவங்களாக இருந்தால் செலக்ட் ஆகிக்கிறாங்க, ஓகேங்களா? நிறைய பேர் செலக்ட் ஆன கேண்டிடேட் கிட்ட மார்க்கு ஸ்கோர் எல்லாம் கேட்கும்போது எல்லாருமே ஃபோர் நைன்ட்டி ப்ளஸ் சொன்ன மாதிரி தான் இருந்தது, ஓகேங்களா? அதனால் வேறு எந்த ப்ராப்ளம் இருக்காதுங்க. நிறைய பேர் ச டவுன்லோடு ஃபார் ஹால் டிக்கெட் இருந்துச்சுன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் maximum twelve dot twelve two thousand twenty five அன்னைக்கு இன்டர்வியூ இருக்குது. அதுக்கு எல்லா கொஷின் நம்ம சைட்லேருந்து போஸ்ட் பண்ணுறேன். எல்லா வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ப்ளஸ் நிறைய பேர் not selected ஃபார்ன்னு சொல்லி இன்டர்வியூன்னு சொல்லி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த போஸ்டிங் செலக்ட் இல்லைங்க, நீங்கள் நெக்ஸ்ட்டு எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணலாம். இதுதான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா நிறையா கேண்டிடேட் தொடர்ந்து நான் நோ ரெக்கார்டு ஃபவுண்டுன்னு சொல்லி வருது வருதுன்னு சொல்லி நேற்றுலேருந்து எல்லாருமே சொன்னீங்க. இப்போ உங்களுக்கு செலக்ட் ஆகினீங்கன்னா செலக்ட்னு சொல்லி வருங்க, டவுன்லோட் ஹால் டிக்கெட். அப்படி செலக்ட் ஆகுங்க you are not selected for the இன்டர்வியூன்னு சொல்லி வரும், ஓகேங்களா? அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் செலக்ட் இல்லை. இதுதான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து ஊராட்சி வளர்ச்சித்துறையில் இன்டர்வியூவில் என்னென்ன கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. இந்த வீடியோவில் இந்த மூணே மூணு டெஃபினேஷன் உங்களுக்கு சொல்லாட்டு இருந்தேன், சொல்லிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செலக்ட் ஆன கேண்டிடேட்டெல்லாம் உங்களோட ஸ்கோர் ப்ளஸ் உங்களோட கம்யூனிட்டி ரிசர்வேஷன் என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். மற்ற கேண்டிடேட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ ஸ்கோர் ப்ளஸ் எடுத்துவீங்க, ஈஸியாக செலக்ட் ஆனாங்க. ப்ளஸ் பி ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் வச்சிங்கன்னா என்ன ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் மூலமாக ஈஸியாக போனீங்கன்னு சொல்லி அதையும் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய கேண்டிடேட் நிறையா டவுட்ஸ் எல்லாமே இருக்குது. அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஓகேங்களா? சப்போஸ் இதுக்கு மேலே உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் உங்களோட டவுட்டெல்லாம் கமெண்ட் பாக்ஸ் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம், ஓகேங்களா?